ஆனா மரியாள் மார்த்தாள் அதை எதுவுமே யோசிக்கல. இங்கதான் அவங்களுடைய குணம், அவங்களுடைய அழகான அந்த குணம் என்ன பண்ணுது, வெளிப்படுது அந்த இக்கட்டான நிலையில. சோ அதே இக்கட்டு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பங்களில் நடக்கும் பொழுது இந்த ஒரு பொறுமை இருக்குமான்றதுதான் கேள்வி. இதே தாழ்மை நம்ம கிட்ட இருக்குமான்றதான் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு இக்கட்டான நிலையிலும் யோபுவை யோசிச்சு பாருங்க, இந்த மரியாள் மார்த்தாள் யோசிச்சு பாருங்க, தாமாரை யோசிச்சு பாருங்க, எஸ்தர் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் அந்த இக்கட்டான நிலையில எவ்வளவு பொறுமையா இருந்தாங்கன்னு பாருங்க. எவ்வளவு அவங்களுடைய அழகான அந்த குணங்கள் எப்படி அழகா வெளிப்படுதுன்றதை பாருங்க. ஆனா நம்ம அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டோம். எட்டு தங்க ஒருத்தன்னு பேசுவோம். உடனே நம்ம கடவுளை வெறுக்க ஆரம்பிச்சிருவோம், சண்டை போட ஆரம்பிச்சிருவோம். சோ ஆரம்பத்துல சண்டை போட்ட மார்த்தாள் இப்ப எவ்வளவு தாழ்மையா மாறி இருக்கிறாங்க பாத்தியா? ஆரம்பத்துல பிரேயர்ல உட்காராத, மதிக்காத, இயேசுவை மதிக்காத மார்த்தாள் இப்ப இயேசுவை மதிச்சு பாதத்துல விழுந்து அழுறத பாத்தீங்களா? அவங்களுடைய குணம் எப்படி மாறி போச்சு பாருங்க. சோ ஆரம்பத்துல நம்ம கடவுளை குறை சொல்லுவவர்களா இருந்திருக்கலாம். தேவனை தேடி வரும் பொழுது அவர் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலன்ற ஒரு வெறுப்பு கூட ஒரு பக்கத்துல இருக்கலாம். ஆனாலும் இந்த மரியாள் மார்த்தாளுடைய வாழ்க்கையை பார்த்த பிறகு, படித்த பிறகு நீங்களும் நானும் மாறி ஆகணும். அவர்களுடைய குணங்கள், அவர்களுடைய தாழ்மை நம்முடைய உள்ளத்துக்குள்ள என்ன பண்ணும், வரணும்.